ஹாய் எவ்ரிஒன், இந்த இந்த வீடியோவில் நம்ம தமிழ் சுருக்கெழுத்து அத்தியாயம் பதிமூணு பார்க்க போகிறோம். அத்தியாயம் பதிமூணு என்னன்னா தா கொக்கி. இதுக்கு முன்னாடி நம்ம அத்தியாயம் பதினொன்றில் இர் இல் கொக்கிகள் பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் தா கொக்கி பார்ப்போம். இதுக்கப்புறம் இன் கொக்கிகள் வரும், அது பின்னாடி போக போக பார்ப்போம். ஸோ இப்போ வந்து அத்தியாயம் பதிமூணு தா கொக்கி. ஃபஸ்ட்டு ரூல் பாருங்கள். தா கொக்கி சுழியோ கொக்கியோ எதுவும் இல்லாத நேர்கோட்டு மெய்களுக்கு முன்னால் வருகின்ற தா அல்லது தா தா என்பதை காட்ட அவ்வன் கோடுகளின் ஆரம்பத்தில் வலது வாட்டமாக பெரிய கொக்கி சேர்த்து எழுதப்படும். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நேர்கோடு மெய்களுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். நேர்கோடு மெய்கள் வந்து நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ இர் ஸ்ட்ரோக்லேயே பார்த்தோம் இல்லைங்களா? எது எதுக்கு வந்து இர் போட்டோம் நேர்கோடு மெய்களில்? பர் எழுதணும், அடுத்து டர் எழுதணும், அப்புறம் கர் எழுதணும், ஜர் எழுதணும். ஸோ இந்த நாலு இதுக்கு மட்டும்தான் வலது வாட்டம், அதாவது இந்த கிளாக் வைஸில் ஸ்ட்ரோக்கோட லெஃப்ட் சைடு வந்து இந்த சிறிய கொக்கி போட்டோம் இல்லைங்களா? இப்போ தாவுக்கு இந்த சிறிய கொக்கிக்கு பதிலாக இந்த நாலு ஸ்ட்ரோக்கில் பெரிய கொக்கியாக போட்டுக்கலாம். பெரிய கொக்கியாக போட்டால் அது தா அப்படின்ட்டு மீன் பண்ணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் பாருங்களேன். இப்போ நம்ம டர் ஸ்ட்ரோக் போட்டோம், அது சிறிய கொக்கி போட்டு டா போட்டோம். அதிலே பெரிய கொக்கி போட்டோம்னா அது வந்து தா அப்படின்னு மீன் படும். தடு, தா, ட, தட. இப்போ தடுக்க, தடுக்கனா தடுக்க, டூ ஸ்ட்ரோக்கு இது தடுக்க. அடுத்து தாபம், தாபம். ஸோ நம்ம இந்த ஸ்ட்ரோக் போட்டோம், அதாவது பர் டர் போட்டோம், அதில் வந்து சிறிய கொக்கி போட்டோம். அதே பிளேஸில் நம்ம பெரிய கொக்கியாக போட்டோம் அப்படின்னா அது வந்து தா மீன் பண்ணும். அது முக்கியமாக நேர்கோடுகளுக்கு மட்டும்தான் நேர்கோடுகளுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். Because நம்ம இப்போ வளைவு கோடுகளோ வளைவு கோடுகளுக்கு இப்போது மா எடுத்து நான் எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இதில் பெரிய கொக்கி யூஸ் பண்ண முடியுமானா முடியாது. Because பெரிய கொக்கியை நம்ம இல்லுக்கு யூஸ் பண்ணுவோம். சிறிய கொக்கி யூஸ் பண்ணோமோனா சிறிய கொக்கியை இருக்கு யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி படுக்கை கோடுகளுக்கு வராது. ஒன்லி ஃபார் நேர்கோடுகள். நேர்கோடுகளுக்கு மட்டும்தான் ஆரம்பத்தில் நம்ம தா கொக்கி யூஸ் பண்ண முடியும். அடுத்த ரூல் பாருங்கள். ஆரம்பத்தில் உயிர் வந்தாலும் ஆரம்ப உயிர்க்குறிகளோடு தா கொக்கி சேர்த்து எழுதப்படும். ஸோ இந்த கண்டிஷனில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆரம்பத்தில் தா வந் உயிர்க்குறி வந்து அதுக்கப்புறம் தா வந்துச்சு அப்படின்னா அதோடு நம்ம தா கொக்கியை வந்து சேர்த்து எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உதடு. ஸோ எழுதும்போது பெரிய கொக்கியாக எழுத ட்ரை போடுங்க. Because நம்ம கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. இது வந்து டர்ரா இல்லை தாவா அப்படின்ட்டு வந்து கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. உதடு. அடுத்து பாருங்க. ஆனால் ஆரம்ப உயிர்க்குறியோடு தா கொக்கியை வாகாக சேர்க்க வசதியற்ற இடங்களில் முழுவதும் எழுதப்படும். இப்போ வா வா வாட்டம் இருக்கிற இடத்துல மட்டும்தான் தா கொக்கி வந்து போடுவோம். மற்ற இடத்துல தா ஸ்ட்ரோக்கு தான் வந்து போடுவோம். இப்போ அதிகம் அப்படின்னு இருக்குங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஆ ஸ்ட்ரோக் போட்டுருவோம். தா கம், இப்போ தா கம் அப்படின்னா கர் ஸ்ட்ரோக்குக்கானது சிறிய கொக்கி தானே பெரிய ஸ்ட்ரோக் போடுவோம். அப்போ தா கா எப்படி வரும்? இப்படி தான் வரும் இல்லைங்களா? இப்போ ஆ ஸ்ட்ரோக்கு நமக்கு ஒன்று இப்படி இல்லை இப்படி போடுவோம். ஸோ இது வந்து எப் எந்த டைரெக்ஷன் வந்து த இது பண்ண முடியும்? இந்த மாதிரி போட்டோன்னா இது வந்து அகரம் அப்படின்ற மீனிங்கில் போயிடும். ஸோ இந்த மாதிரி எழுத வாட்டம் இல்லாத இடத்துல நம்ம ஃபுல் ஸ்ட்ரோக்கே வந்து போட்டுக்கலாம் அப்படின்றாங்க. அதிகம்.
ஸோ தாவுக்குமே வந்து ரெண்டு தா இருக்குங்க இல்லைங்களா? வலது வாட்டம், இடது வாட்டம்னு. இது எந்த எந்தெந்த வார்த்தைக்கு பின்னாலே எந்த தா போடுவோம் அப்படின்றது பின்னாடி சாப்டர்ஸில் பார்ப்போம். அது நான் பின்னாடி வரும்போது சொல்கிறேன். அடுத்து பாருங்கள், நடுவிலும் தா கொக்கி வாகாக சேர்க்க வசதி இருந்தால் சேர்த்து எழுதப்படும். அதாவது இரண்டு கோடுகளுக்கிடையே தா வரும்போது அதனை அடுத்த வருகிற கோடு நேர்கோடாக இருந்தால் அந்த நேர்கோட்டின் ஆரம்பத்தில் தா கொக்கி சேர்த்து எழுதப்படும். ஸோ நான் முன்னாடியே சொன்னாங்க இல்லையா, தா கொக்கி வந்து எப்பொழுதுமே நேர்கோட்டில் மட்டும்தான் சேர்த்து எழுதுவோம். ஒரு ஒரு கோடு நேர்கோடு ஸ்ட்ரோக் இருக்குது, அதுக்கு நடுவில் வந்து தா இருக்குது, அதுக்கு அடுத்த வர்றதும் நேர்கோடு ஸ்ட்ரோக்காக இருந்துச்சு அப்படின்னா நம்ம தாக்கு உண்டான கொக்கியை வந்து போட்டுக்கலாம் அப்படின்றாங்க. இப்போ இதில் கைத்தறி தான் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கைத்தறி. ஸோ கைன்றது நேர்கோடு, அடுத்து தா வருது, அடுத்து வர ரீன்றதும் நேர்கோடு அப்படிங்கிறதுனால நம்ம தா ஸ்ட்ரோக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. கைத்தறி. வாதிக்க, வா திக்க. ஸோ இந்த இடத்துல நம்ம வா வந்து வளைவு கோடு தானே, அப்போ ஏன் தா ஸ்ட்ரோக் யூஸ் பண்ணுறோம்னா தாக்கு அப்புறம் வர்ற கா பாருங்க, கா வந்து நேர்கோடு இல்லைங்களா, நேர்கோடுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாதிக்க. அடுத்து போதிக்க, இரண்டாம் நிலை போதிக்க. ஸோ இப்போ வந்து நம்ம கர் ஸ்ட்ரோக்கு போடுவோம். கர் ஸ்ட்ரோக்கு ஒரு அந்த ஸ்ட்ரோக்கில் ஒரு முக்கால் ஸ்டேஜ்லேருந்து நம்ம கர் ஸ்ட்ரோக்கு இழுத்து விடுவோம். ஸோ இந்த தா கா வரும்போது அந்த ஸ்ட்ரோக்கில் ஹாஃப் ஸ்டேஜிலேருந்து இழுத்து விடணும் இந்த மாதிரி. ஸோ ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பக்கத்துலேயே இழுத்து விட்டிங்கன்னா இது வந்து என்ன மீனிங் ஆகும், இப்போ போகர் அப்படின்ற மீனிங் ஆயிரும். ஸோ அந்த சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் தான் வந்து பார்த்துக்கங்க. சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ்னால வந்து உங்களுக்கு ஸ்ட்ரோக்கோட மீனிங்கே வந்து மாறுது இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அடுத்து இல் என்பதற்கு வளைவு கோடுகளின் ஆரம்பத்தில் வளைவின் உட்புறம் பெரிய கொக்கி சேர்த்து எழுதப்படுவதால் வளைவு கோடுகளுக்கு தா கொக்கி போடப்படுவதில்லை. நான் முன்னாடி மாதிரி தான் தா வந்து நம்ம நேர்கோடுகளுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம், வளைவு கோடுகளுக்கு யூஸ் பண்ண மாட்டோம். வளைவு கோடுகளுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம சிறிய கொக்கி போட்டோம்னா வர் அப்படின்ற மீனிங் ஆயிரும், பெரிய கொக்கி போட்டோம்னா வல் அப்படின்ற மீனிங் ஆயிரும். இப்போ கீழ் நோக்கிய சிறிய கொக்கி, கீழே பெரிய கொக்கி இதெல்லாம் பின்னாடி வந்து நம்ம பார்ப்போம். ஸோ அப்படிங்கும்போது தா ஸ்ட்ரோக்கு எந்த இடத்துலையுமே போட முடியாது. அதாவது ஸ்ட்ரோக்குக்கு இந்த பக்கம் ஏதாவது பண்ண முடியுமானா பண்ண முடியாது. அப்படிங்கும்போது வளைவு கோடுகள் முழுதும் வர்ற இடத்துல வந்து நம்ம தா ஸ்ட்ரோக்கை ஃபுல்லாக தான் எழுதிக்குவோம். ஏ அதுக்கு தான் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. தீவு, வான்றது வளைவு கோடு இல்லைங்களா, தீவு. அடுத்தது பாருங்க, ஆனால் லா வளைவு கோடானாலும் அங்கே இல் பெரிய கொக்கி போடுவதில்லையாதலால் தா கொக்கி போடப்படும். நம்ம போன சாப்டர்லேயே பார்த்துருப்போம், லாவுக்கு வந்து இல் கொக்கி போட மாட்டோம். ஆக்சுவலாக லா தான் வந்து இல்லில் வரும். ஸோ அதுக்கு வந்து இல் கொக்கி போட மாட்டோம். அப்படிங்கும்போது தா வருது, தாக்கு அப்புறம் லா வரிசையில் வர்ற வார்த்தை வருது அப்படிங்கும்போது நம்ம அந்த அந்த இடத்துல லாக்கு முதல் நிலையில் ஸ்டார்டிங்கில் தா கொக்கி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. தலை, தலை.
தலைவர், தலை வர், தலைவர். ஸோ இந்த தலைவர்லாம் நம்ம வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். பேசேஜில் வந்து தலைவர் அப்படின்ற வார்த்தை இல்லாமல் இருக்காது. தலைவர் அப்படின்றது. தோல்வி. அடுத்து பாருங்கள், எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் ஒரு வாட்டி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரோக் போட்டு ஹோம்ஒர்க் பண்ணுங்கள். அடுத்து தனிக்குறி சொற்கள். தனிக்குறி சொற்கள் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது தா டா ஸ்ட்ரோக் போட்டிருக்காங்க. தா டா. ஸோ அந்த கேப் வந்து ரொம்ப முக்கியம். Because அந்த கேப் வந்து சின்னதாக போட்டிங்கன்னா இது அன்று அன்றிக்கான தனிக்குறி சொல்லாக மாறிடும். அந்த கேப் வந்து கொஞ்சம் பெரிய கொக்கியாகவே போடுங்க. பெரிய கொக்கி சிறிய கொக்கினாலும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இது சின் சிறிய கொக்கி, இது பெரிய கொக்கி. அடுத்து திட்டம். தாடா ஸ்ட்ரோக்கு தேர்டு பிளேஸில் மூன்றாம் நிலையில் போட்டோம்னா திட்டம். தகராறு, தகராறு. சுருக்கங்கள் பாருங்க. தா க ரு தக்கவாறு. குடிசை தொழில். குடிசை தொழிலுமே வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். கு டி சை தொழில், குடிசை தொழில். அடுத்து தலைமுறை தலைமுறையாய். தா இல் ஸ்ட்ரோக்கு ரெண்டு வாட்டி போட்டிருக்காங்க. தலைமுறை தலைமுறையாய். ஸோ மேக்ஸிமம் அந்த மாதிரி நமக்கு அடுக்கு தொடர் வந்துச்சுனாலே ஃபஸ்ட்டு என்ன ஸ்ட்ரோக் போடுறோமோ அதே ஸ்ட்ரோக்கை அடுத்தும் போட்டுவிடுவோம். அடுத்து பாருங்கள், பயிற்சி நாற்பத்தி ரெண்டு. பயிற்சி நாற்பத்தி ரெண்டு வந்து நமக்கு ஒரு லெட்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து ஏழு நிமிஷம் டிக்டேஷனில் ஃபஸ்ட்டு அஞ்சு நிமிஷம் வந்து சட்டமன்றத்தில் பேசுகிற ஸ்பீச் மாதிரி இருக்கும். அடுத்த ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி லெட்டர் வந்து எழுதுவோம். ஏதோ ஒரு எனக்கு பொருள் வேணும் அந்த மாதிரி ஒரு கம்பெனிலேருந்து எழுதுகிற மாதிரி, இல்லை பொருள் வந்து சேதமடைந்தது அதுக்கு ரிப்ளேஸ் பண்ணுற மாதிரி, இந்த மாதிரி ரெண்டு நிமிஷம் லெட்டர் எழுதுவோம். அந்த ஃபார்மேட்டு தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இது ஒரு வாட்டி நீங்கள் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹோம்ஒர்க் பண்ணுங்கள். ஸோ தா ஸ்ட்ரோக் வந்து, அதாவது இந்த சாப்டர் வந்து தா கொக்கி வந்து ரொம்ப ஈஸி தாங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் தா கொக்கி தான் வந்து போடணுன்ட்டு இல்லை. ஸோ நமக்கு சிம்பிளிஃபை பண்ணுறதுக்காக தா கொக்கி எழுதுறதை சிம்பிளிஃபை பண்ணுறதுக்காக தா கொக்கி வந்து கொடுத்துருக்காங்க. இதே தான் ஃபாலோ பண்ணணுன்ட்டு இல்லை. ஸோ நீங்கள் தா வந்து ஃபுல் ஸ்ட்ரோக்காக உங்களுக்கு இது வரல அப்படின்னா ஃபுல் ஸ்ட்ரோக்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயுமே ரெண்டு இருக்கும். அது எந்த இடத்துல எந்த இது யூஸ் பண்ணுவோன்ட்டு பின்னாடி சாப்டர் பதினஞ்சு பதினாறு அந்த மாதிரி இதில் வந்து வரும். அப்போ நம்ம பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. ஃபைனலி thanks for வாட்சிங்.